அவர்களையும் கொங்கு ஒயிலாட்டுக்கு கொங்கு இது இல்லையா?
தலைப்பு நடுவர்களே.
வீடும் நாடும் சிறக்க காரணம் மஞ்சுநாதனின் உழைப்பா, கோவை சத்யாவின் பொறுப்பா?
ஆ ஓ, அப்படியே போட்டிருக்காங்களா நடுவர்களே? இவ்வளவுதானே, உழைப்பா பொறுப்பா, அவ்வளவுதான். ஒரு ஜுஜுபி கேள்வி கேட்டிருக்கீங்க.
சுச்சுப்பி கேள்வியா?
ஆமா, அதுக்கு எதுக்கு மஞ்சுநாதன் வந்து அந்த முக்கு முக்கிட்டு போன? அப்படி காலையில Pattimandram வரலான்னு பொட்டி தூக்கிட்டு வந்து கோயம்புத்தூர்ல நின்னுங்க. வால் போஸ்ட்ல போட்டிருந்தாங்க, கோயம்புத்தூரில் முக்கிய நபர், கோயம்புத்தூரில் முக்கிய நபர் கைதுன்னு போட்டிருந்தாங்க.
ஓஹோ,
இன்னும் ரெண்டு நிமிஷம் சேர்த்து முக்கியிருந்தா மஞ்சுநாதனையும் கைது பண்ணிட்டு போயிருப்பாங்க.
அவ முக்குனா கைதே பண்ண முடியாது, அது பெரிய பிரச்சனை ஆயிரும்.
ஏன் நடுவர்களே? ஆனா நடுவர்களே, வந்து நின்னதுல இருந்து பொண்டாட்டினால அவ்வளவு கஷ்டம் அவ்வளவு கஷ்டம்னு பேசினார்ல. நான் தான் தெரியாம கேட்கிறேன், பொண்டாட்டி கட்டினா இவங்களுக்கு நிம்மதி இல்லை இல்ல, பொண்டாட்டி கட்டினா இவங்களுக்கு சந்தோஷம் இல்லை இல்ல, பொண்டாட்டி கட்டினா யாருக்கிட்டையும் பேச முடியல இல்ல, அப்புறம் ஏன் மீச முளைச்சு முளைக்காதுக்கு முன்னால ஜாதகம் தூக்கிட்டு உங்க வீட்டுல பொண்ணு இருக்குதா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்குதா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்குதா ஏன் போறீங்க?
நாங்க தான் வீடு வீடா போறோம்ல, நீ பேசாம இருக்க வேண்டியதானே? நீ ஏன் ஜன்னலை திறந்துக்கிட்டு மாப்பிள்ளை நல்லா இருக்கானான்னு எங்களை தெருவில் இழுத்து விடுற?
இங்க பாருங்க, நாங்க மாப்பிள்ளை நல்லா இருக்கிறான்னு பார்த்து உங்களுக்கெல்லாம் வாழ்க்கை கொடுத்தங்காட்டி தான் இப்படி வெள்ளையும் சொல்லையும் போட்டு நடுவரா உட்கார முடியுது. இல்லைன்னா பஸ் ஸ்டாண்ட்ல சுத்திட்டு திரிஞ்சிருப்பீங்க.
இப்ப நாங்க பஸ் ஸ்டாண்ட்ல சுத்தல, வீட்டுல எங்கன்னு பிச்சுக்கிட்டு திர்றோம்.
நடுவர்களே, பெண்களின் பொறுப்பு இருக்கிறதுனால தாங்க ஆண்கள் இன்னைக்கு இவ்வளவு அழகா சுத்த முடியுது. அலை மலை சிலை கலை சாமி நதி பூமின்னு எல்லாத்துக்கும் உதாரணமா ஏன் பெண்களை சொன்னாங்கன்னு சொன்னா, இறைவன் எல்லா இடத்திலும் இருக்க முடியாதுங்கிறதுக்காகத்தான் தாயை படைத்தான் என்பது யூத பழமொழி, தாய்க்கு பின் தாரம் என்பது நம் பழமொழி. நடுவர்களே,
அதான் அதுக்கு பேர் தான் தாய்க்கு பின் தாரம் அப்படின்னா.
தாரம்னு சொன்னாங்க.
சின்ன பிள்ளையா இருக்கையில அம்மா போட்டு உதைக்கும், பெரிய ஆளான உடனே பொண்டாட்டி போட்டு உதைப்பான். இதான் தாய்க்கு பின் தாரம்.
ரெண்டுமே பொண்ணுதான் நடுவர்களே. அதை கூட அழகா எப்படி சொன்ன தெரியுங்களா? காற்றினில் பிறந்த அழகு நடுவர்களே. பெண்களின் பொறுப்பு இல்லாம ஆண்களின் உழைப்பு எப்படிங்க அங்க ஜீரணிக்க முடியும் நடுவர்களே? ஏன்னா ஆண்களின் உழைப்பு நீங்க நூறு ரூபா சம்பாரிச்சீங்கன்னா நீங்க தொண்ணூறு ரூபா வீட்டுக்கு கொடுத்து பத்து ரூபா செலவு பண்ணீங்கன்னா பரவாயில்ல, தொண்ணூறு ரூபா கவர்மெண்ட்டுக்கே கொடுத்துட்டு பத்து ரூபா தானே வீட்டுக்கே கொண்டு வர்றீங்க. என்ன அது உடம்பு அலுப்புக்காக நீங்க தொண்ணூறு ரூபா கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துட்டு பத்து ரூபா வீட்டுக்கு கொண்டு அந்த பத்து ரூபாயில கூட எட்டு ரூபா செலவு பண்ணிட்டு ரெண்டு ரூபா சிக்கனமா வீட்டுல சேர்த்து வைக்கிறாளே அவதாங்க பெண் நடுவர்களே.
அது உடம்பு அலுப்புக்காக செய்யறது அது. ஓஹோ,
சேர்த்த பணத்தை சிக், அதனாலதான் பெண்களுக்கு பொறுப்பு இருக்குன்னு நாங்க சொல்ல வந்திருக்கோம் நடுவர்களே. ஒண்ணு வேண்டாங்க, ஆண்களுக்கு ஆண்களோட உழைப்பு வீணா போகுதுங்கிறதுக்கு ஒரே ஒரு உதாரணங்க.
என்ன
இப்ப நான் எங்க வீட்டுல கோயம்புத்தூர்ல நடுவர்களே தண்ணிக்கு கஷ்டம் நடுவர்களே.
தண்ணிக்கு கஷ்டமா?
தண்ணிக்கு தான் குடி தண்ணீருக்கு கஷ்டம் நடுவர்களே.
அதானே பார்த்தேன் மாவட்டத்தில் அதானே அதிக வியாபாரம் ஓடுது நான் இங்கே கோயம்புத்தூர்ல.
இல்ல குடி தண்ணீருக்கு கஷ்டம் நடுவர்களே. ஆனா எங்க வீட்டுக்கிட்ட தண்ணி கஷ்டம்னால லாரியில தண்ணி கொண்டு வந்து ஊத்துவாங்க.
ஓஹோ,
ஒரு குடம் அந்த லாரி தண்ணீர் பத்து பைசா இருபது பைசா ஏறி இன்னைக்கு பத்து ரூபாயில வந்து நிக்குதுங்க. ஒரு குடம் பத்து ரூபாய்க்கு வாங்கணும். நான் என்ன பண்ணேன், அன்னைக்கு Pattimandram இல்லைங்க. நான் என்ன பண்ணேன், அதிசயமா சமையல் ரூம்ல போய் ஏதாவது சமைக்கலாமேன்னு போயிட்டேன். ஏன்னா எப்பவுமே நான் சமைக்க மாட்டேன், மாமா தான் சமைப்பார்.
ஓஹோ,
நான் அதிசயமா போயிட்டேன் பாருங்க, லாரி தண்ணீர் வந்துச்சுங்க. லாரி தண்ணி வந்துச்சு, நீ சமைக்கிறதா தண்ணி பிடிக்கிறதான்னு பார்த்தா மாமா சும்மா தான் உட்காந்துருந்தார். சரி மாமா தொண்டை பிடிக்குது, சரி மாமா நீங்க போய் தண்ணி பிடிச்சிட்டு வாங்கன்னு நான் சமைக்க ஆரம்பிச்சேங்க.
ஆ ஆ
ஏங்க இவர் கையில ரெண்டு குடத்தை தூக்கிட்டு தண்ணி பிடிக்கிறேன்னு போனாருங்க. போனவர் காணவே இல்லைங்க. பக்கத்து வீட்டு பாக்கியக்கா ரெண்டு ட்ரம் தண்ணி நிறைச்சிருச்சுங்க. இவர் போனவரை காணுங்க. என்னடா இவரை காணவேன்னு வெளியே வந்து பார்க்கலான்னு வர்றனுங்க. அங்கிருந்து விறு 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 விறுன்னு ஒடியாந்தாரு. என்ன மாமா அப்படிங்கிற உருவிட்டாங்கடினாரு. என்னத்தானே குடத்தையும் பிடுங்கிட்டாங்க, கட்டின வேட்டி உருவிட்டாங்கடினாரு. எனக்கு கோபம் வரும்ல.
இதுதான் ஒரு குடும்பத்தில் பெண் செய்கின்ற வேலை. ஆம்பளை குடும்பத்தை ஒன்றா வச்சிருப்பான். வர்ற பொம்பளை யாரு குடும்பத்தை ரெண்டாக்கி இந்த தனித்தனியாக தூக்கி போட்டுருச்சா, இந்த வெளியில வந்து விழுந்ததை அது மாமியா இந்த கடக்கா.
இல்லை நடுவர்களே பாருங்க இப்போ நல்லா இருக்கு. இல்லை நடுவர்களே, யாரும் வந்து என்னை வந்து கேட்க பட்டிமன்றத்தில் போய் எனத்தை கழட்டினேன்னு கேட்கக்கூடாது இல்லை, அதனால இதை கழட்டிட்டேன்னு சொல்லிடலாம்.
ஆ இப்போ முடிக்கும் போது அந்த பேட்டரியை கழட்டி கொடுத்துட்டு போயிரும் பாருங்க.
ஆமாம் நடுவர்களே, இப்போ என்னன்னா அந்த மாமா அப்படின்னு வந்து சொன்னாருங்க. நான் பொறுப்புள்ள பொண்ணு.
ஆ
நான் என்ன பண்ணேன் தெரியுங்களா? மாமா கிட்ட சே தள்ளுங்க மாமா அந்த பக்கம்னு மாமாவை தள்ளிவிட்டு குடமும் எடுக்கல ஒன்றும் எடுக்கலைங்க.
ஆ
நைட்டியை தூக்கி சொருகிட்டு லாரி தண்ணி கூடத்துக்குள்ள போனேன். திரும்பி வரும்போது நாலு குடம் தண்ணி எட்டு வேட்டியோட வீட்டுக்கு திரும்பி வந்துட்டேன்.
அக்கா அடுத்த வாரம் நான் உங்க வீட்டுக்கு வாரேன், எனக்கு நாலு வேட்டி கொடுக்கா,
எதுக்கு ராமராஜ்லேயே என்னோட வேட்டி தான் உருவாயிட்டு இருக்குது.
நல்ல கரையில்லாத வேட்டியா கொடு.
நடுவர் அவர்களே, இப்படி பொறுப்பா பெண்கள் இருக்கிறாங்க. ஆண்களுக்கு என்ன பொறுப்பு? இவங்க பொறுப்பெல்லாம் எங்க போகுது தெரியுங்களா?
இப்போ உங்க பொறுப்பு வந்து அடுத்த வேட்டியை உருவுனது.
ஏங்க அடுத்த ஆமா ஏ அப்ப என் புருஷன் வேட்டி உருவிட்டு போனாங்களே, அதுக்கு என்னாச்சு?
இப்ப நீங்க என்ன சொன்னீங்க? அதானே சொன்னீங்க, அடுத்த வேட்டியை உருவுறது பொறுப்பா. உங்க வீட்டுக்காரியா அசந்து ஆன்னு பார்த்துட்டு இருந்தாரு, எதை உருனாலும் தெரியாம நின்றுருக்காரு.
ஆணு பார்க்க வேண்டாம்னு தான் நாங்க அதை உருவக்கூடாதுன்னு சொல்றோம். நாங்க நடுவர் அவர்களே, வீட்டுல பொறுப்புங்கிறது எப்படி இருக்கணும் தெரியுங்களா?
ஆ
குழந்தை வளர்ப்புல தொடங்கணும் நடுவர்களே. என்னமோ இந்த அபு வந்து நின்னுட்டு தாலாட்டு பாட தெரியுமா, தாலாட்டு பாட தெரியுமா? நாங்க எதுக்குங்க தாலாட்டு பாடணும்?
ஆ
தாலாட்டே பாட வேண்டாங்க. இன்னைக்கு இருக்கிற பெண்கள் அழகா யூடியூப்ல ஒரு பாட்டை போட்டா போதும், குழந்தைங்க அழகா தூங்கும். அம்மா வந்து கொஞ்சம் தான் சொன்னாங்களே தவிர அப்பா வந்து கொஞ்சம் தான் சொன்னாங்க. பொறுப்புங்கிறது பெண்களுக்கு தான் இருக்குது நடுவர் அவர்களே.
ஆ
இப்போ நான் மாசத்துல முப்பது நாள்ல முப்பத்தஞ்சு Pattimandram போயிடுறேன்.
நீங்க வாய்ப்பு இருக்கு போறீங்க.
ஆமா நடுவர்களே போயிடுறேன். வீட்டில் நான் எதுக்கும் சிக்கிறது இல்லை.
ஆ
ஆனால் ஒரு நாள் என்ன பண்ணுங்க, மாமாவை பார்த்தங்க, எங்கேயோ கண்டபடி ஏதோ ஹோட்டலில் சாப்பிட்டு வரட்டுக்குது.
ஆ
ஒல்லி ஆயிட்டாருங்க. இந்த மைக் ஸ்டாண்டு மாதிரி இருக்கிறாளுங்க. நான் இப்படி வந்த பக்கம் அன்னதான சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டா குஷ்கு முஷ்கு குஷ்பு மாதிரி ஆயிட்டேன்.
ஆ
மாமா ஒல்லியா இருந்தார். எனக்கு மனசு கேட்கலைங்க. என்ன இருந்தாலும் பொறுப்பான பொண்ணு இல்லை, எனக்கு மனசு கேட்கல.
ஆமாம் ஆமாம்.
நான் மாமாவை பார்த்து சொன்னேன், மாமா மாமா கண்ட ஹோட்டலில் சாப்பிட்டு உடம்ப கெடுத்துக்காதீங்க, கஞ்சியோ கூழோ வீட்லயே வச்சு குடிங்க மாமான்னு சொன்னேன்.
ஆ ஆ ஆ
இவர் சொன்னார், எனக்கு தான் ஒன்றுமே தெரியாதடி அப்படின்னாரு. நான் சொன்னேன், எதுக்கு மாமா சமைத்து பாருங்க புக்கு விற்கிது, நான் வாங்கி கொடுக்குறேன், ஏதாவது பழகிக்கிங்கன்னு சொல்லி புக்கு வாங்கி கொடுத்துட்டேங்க.
ஆ
கொடுத்துட்டு நாலு நாள் Pattimandram போயிட்டேங்க.
ஓஹோ.
அஞ்சாவது நாள் வீட்டுக்கு வர்றேங்க. இவர் சோஃபால அப்படியே சாஞ்சு எடுத்து புக்கு படிச்சுட்டு இருந்தார். எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல.
ஆ
ஆஹா, நம்ம வாங்கி கொடுத்த புக்கை மாமா இவ்வளோ சின்சியராக படிக்கிறாரேன்னு போய், மாமா என்ன பண்ணுறீங்கன்னு, நீங்கள் கொடுத்த புக்கு தாண்டி படிக்கிறேன்னாரு. ஏதாவது பழகுனீங்களா இல்லையான்னு, உப்புமா செஞ்சு பழகிருக்கிறேன்னாருங்க.
ஆ
எனக்கு சந்தோஷம் தாங்கலை. ஆஹா, உப்புமா செஞ்சு பழகிருக்காரே மனுஷன், நீங்கள் போய் உப்புமா செய்யுங்க. நான் போய் அஞ்சு நாள் துணியை போய் துவைச்சு போட்டு வரேன்னு போயிட்டு நடுவர்களே. நான் போய் அஞ்சு நாள் துணியை ரெண்டு மணி நேரம் துவைச்சிட்டு வீட்டுக்குள்ளே வர்றேன். கிச்சனுக்குள்ளே போன மனுஷன் வெளியவே வரலீங்க.
என்ன காரணம்?
நானும் அப்படித்தான் போய் கிச்சனுக்குள்ளே எட்டி பார்க்குறேங்க. ஏக்கா ஒரு உப்புமா செய்யறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? சுடுதண்ணி இதை வச்சுட்டு வெங்காயம் மிளகா அரிஞ்சு தாளிச்சோம்னா பத்து நிமிஷம். அதே வெங்காயம் மிளகா அரிஞ்சிட்டு தண்ணி ஊற்றி தாளிச்சோம்னா இருபது நிமிஷம். இந்த உப்புமாவுக்கு மாமா ரெண்டு மணி நேரமாக ஆளக்கானுங்க. போய் எட்டி பார்க்குற சிலிண்டரை கட்டி பிடிச்சி உட்காந்துருக்குறாருங்க.
ஏன் சிலிண்டர் கட்டி பிடிச்சாரு?
நானும் அப்படித்தான் இப்போ கேட்டேன் அவரை பார்த்து, ஏமாமா நாலு நாள் கழிச்சு நான் தான் வந்துட்டு இல்லை, எதுக்கு அந்த சிலிண்டரை கட்டி பிடிச்சி எதிரிங்க மேலே அப்படின்னு பாருங்க. எந்திரிச்சு சொன்னார், நீ தாண்டி புக்கு வாங்கி கொடுத்த படினார். எடுத்து படிக்கிறங்க, புக்கில் போட்டிருக்குது, உப்புமா செய்த பின் சிலிண்டரை அணைக்கவும்.
இதுக்கு தாக்கா சொல்றது மாசத்துக்கு முப்பத்தஞ்சு Pattimandram போகாதேன்னு இருக்கா?
ஏங்க சிலிண்டரை அணைக்க
உன் சைஸும் சிலிண்டர் சைஸும் ஒரே மாதிரி இருந்திருக்கு.
என்ன சிலிண்டர் இப்படி ப்ளூ கலர் சீலை கட்டிருக்குமா?
நல்ல வேளை உங்கள் வீட்டில் சிலிண்டர் அடுப்பு இருந்ததுனால சிலிண்டரை கட்டி பிடிச்சார்.
ம்
இதே கரண்ட் அடுப்பு வச்சுருந்தாயின்னு வச்சு மாமா கரண்ட் அடுப்போட.
ஏங்க சிலிண்டரை ஆஃப் பண்ணுன்னு சொல்லியிருக்குது, இவர் போய் சிலிண்டரை கட்டி பிடிச்சி கொண்டிருக்கிறாருங்க. பொறுப்பா பெண்கள் இருக்கிறதுனால தானே இப்படிப்பட்ட ஆண்களை வச்சு கூட குடும்பம் நடத்துற நடுவர்களே. ஒன்று.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.